Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Akshaya திருதிக்கு Prince ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
Vijay விஜயா இருந்தால் போதும். நீங்கள் இயல்பாக இருந்தால் தான் மக்கள் உங்களை மதிப்பாங்க. ஏதோ புலி மாதிரிலாம் வேஷம் போடவே வேண்டாம். படத்தில் நடிக்கலாம் புலின்னு, நார்மலாக விஜய் விஜயா பேசினாலே போதும். அப்படி நடந்துக்கிட்டு நீங்கள் உறுப்பினர் சேர்க்கையை முடிக்கிறதுல கவனமாக இருக்கணும். கிளைகள் ஊர்தோறும் கிளைகள் இருந்தால் தான் அந்த கிளையில் இருக்கிற அந்த இருபத்தஞ்சு பேர்னு வச்சுக்கிட்டா அதில் எந்த ஏழு பேர் எந்த பத்து பேர் Booth கமிட்டிக்கு போடுறதுன்னு நீங்கள் அதுல இருந்தா சூஸ் பண்ணணும். சாதாரண விஷயம் இல்லை சார். ஆட்சியை பிடிக்கிறது டுவெல் பியில் வடபள்ளிலேருந்து ஏறி நேராக கோட்டையில் போய் இறங்கிறதாங்கிட்டு இவ்வளவு சட்ட போராட்டங்கள் பர்சனல் வேதனைகளுக்கு நடுவில் எடப்பாடி ஏதோ கட்டுப்படுத்தி போயிட்டு இருக்கிற கட்சியை ஆட்சிக்கு வர வைப்பாங்களா? முதல் ரெண்டரை வருஷத்துக்கு விஜய் கிட்ட கொடுப்பாங்களா? என்ன சார் இது? முதல்ல நீங்க யாருன்னு சொல்லுங்க சார். நீங்க யாருன்னு நிரூபிங்க சார். களத்துக்கு ஒரு தடவை வந்து நில்லுங்க சார். போலிங்னா என்ன, Booth கமிட்டி எப்படி அமைக்கணும், அவன் எவ்வளவு தூரம் ஸ்ட்ராங்கா இருக்கிறான், மதிய சாப்பாட்டுக்கு இந்த வருது வருது நீங்களே காசை கொடுக்கல கொடுக்கலன்ட்டா ஓடுறானா, சாப்பாடே வேணாம் பட்னியா இருந்தாலும் நான் விஜய்க்காக நிற்பேன்னு அஞ்சு மணி ஆறு மணிக்கு போலிங் முடிகிற வரைக்கும் பூத்துக்குள்ள உட்காந்துருக்கிறானா, இதெல்லாம் விஜய் கத்துக்கணும், பார்க்கணும், அனுபவிக்கணும்.
விஜய் இப்படி ஒரு விஷயம் பேசியும் முதல்வர் ரேஸ்ல இருக்கக்கூடியவர் ஈஸியா இருபது பர்சன்ட் ஓட்டு இருக்குன்னு நேஷனல் லெவல்லையே கணிச்சு சொல்றாங்க.
அதை போய் அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்காதீங்க சார். இருபது பர்சன்ட் எங்கே சார் கண்டுபிடிச்சிங்க? அந்த கட்சி பேர் கூட தெரியாம என் ஓட்டு விஜய்க்கு தான் சொல்றவங்க படிச்சவன் படிக்காதவன் வயசு இளம் பெண்கள் குறிப்பா என் ஓட்டு விஜய்க்கு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் ஓரளவு கணிச்சு எட்டுல இருந்து பத்து வாங்கிடுவான்னு சொல்றமே தவிர அதுக்காக இருபதுன்னு சொல்லி அந்த விஜயை காலி பண்ற வேலை அது. விஜய் தான் உஷாரா இருக்கணும். அதுபோல விஜய் ஆட்சியில் பங்கு தருவோம்னா அன்னைக்கு இருந்த சூழல் அப்போ ஏதோ கட்சிகள் போக போகுதுன்னு சொன்னால் அதை கொஞ்சம் உறுதிப்படுத்துற மாதிரி தெரி விடுதலை சிறுத்தைகள் சில குழப்பங்கள் நடந்துச்சு. அப்போ இப்போ விஜய் நான் ஆட்சியில் பங்கு தரேன்னா அது அவருடைய மனசை காட்டலாம், இயலாமையும் உள்ள ஒளிஞ்சிருக்கு.
தனித்தே ஒருவேளை நம்ம செல்வாக்கு நிரூபிச்சிருவோம் அப்படின்னு இருக்கிறாங்க
அதுதான் பிரதான காரணமா பிரதானத்துக்கு அமையறதுக்கு வாய்ப்புன்னு நான் தோணுது. வேற வழியே இல்லைன்னா நான் துணிச்சலா நிற்கிறேன்னு காமிச்சுக்கிட்டா தான் தனியாக நான் வேற வழி இல்லை. நான் தேர்தலை புறக்கணிக்கிறேன்னு ஒரு சொல்ல முடியாதுல்ல. அன்னைக்கு இருந்த சூழல் நாம ஒரு வேளை போனா ஆட்சியில பங்கு தரேன்னு சொல்றாருன்னு ஒரு சின்ன சாய்ஸ் சான்ஸ் இருந்தது. வெறும் விஜய் கிட்ட சேர்றதா இல்ல அந்த பிளான், ஒரிஜினல் பிளான். அந்த விஜய் அதிமுகவோடு சேர்க்க வைத்து அந்த அதிமுக விஜய் கூட்டணியில போய் திருமாவளவனோ இடதுசாரிகளோ வேறு சில கட்சியெல்லாம் சேர்ந்து ஒரு அணி அமைக்கலாம்னு ஒரு முயற்சி ரூமுக்குள்ள நடந்துச்சு.
ரூம்ல.
அது வீதிக்கு வர்றதுக்குள்ளேயே அது வேற மாதிரி போயிடுச்சு. விஜயினுடைய அடையாளம் எவரோடு கூட்டணி சேர்ந்தாலும் விஜயனுடைய அடையாளம் பாதிக்கப்படும். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதில் கொள்கை தடை அதெல்லாம் எதுவும் யாரு கூட போய் ஒரு கூட்டணின்னு போயிட்டாலே நீ அப்படிதானா பத்தோடு பதினொன்னான்னு தான் முதல்ல பார்ப்பான் ஒரு வாக்காளன் ரசிகன். விஜயை வெறித்தனமா ரசிக்கிற ரசிகன் வேணா ஓட்டு போட்டு போயிடுவான், அதை பத்தி அவனுக்கு புரிதல் இருக்காது. ஒரு வாக்காளன் விஜயை பார்த்தான்னா என்னப்பா நீ அவனும் சரியில்லை இவனும் சரியில்லை எவனுமே சரியில்லை, நீ புதுசாக கட்சி ஆரம்பிச்சியே, கடைசியில் பார்த்தா சீமான்ட்ட போயிட்டியே எடப்பாடிட்ட போய் தஞ்சமாயிட்டேன்னு அப்படிதான் பார்ப்பான். அதை யோசிக்கிற அறிவு தமிழ்நாட்டு வாக்காளன் ஒவ்வொருத்தனுக்கும் இருக்கு. உங்களுடைய பிம்பம் சுக்கு நூறாக உடையும்னு சொன்னேன். தாராளமா அதிமுக சேரலாம், ஜெயிக்கிற கூட்டணியா அது மாறலாம், விஜய் துணை முதலமைச்சர் ஆகலாம், அஞ்சு பேருக்கு அமைச்சர் பதவி வாங்கி கொடுக்கலாம், முப்பது எம்எல்ஏ கூட ஜெயிக்கலாம். விஜய் என்கிற தனித்துவமான அந்த பிம்பம் காணாம போயிடும். அவருடைய கட்சி வளர்ச்சிங்கிறது அதோடு முடிஞ்சு போயிடும்.
சீமான் போய் அதிமுக பிஜேபி அணியில சேர்ந்துட்டாருன்னா நிச்சயமாக திமுக அது த்ரெட்டு தான். த்ரெட்டு தானே சார். இது மூணு பேர் சேர்ந்தாலே த்ரெட் அமையும். ஏன்னா டிஃபால்ட்டா பாமக ஆல்ரெடி இங்கே வரப்போகுது, வாய்ப்பு நிறையான்னு சொல்லிட்டேன். அப்போ புரியுதா நான் ஏன் பலமான அணின்னு சொன்னேன்னு? பல பல இடங்களில் வீழ்த்தினாலும் ஆச்சரியம் இல்லை திமுக அணியை. இல்லை மக்கள் ஒரு முடிவு எடுத்தால் வீட்டுக்கு அனுப்பிச்சாலும் அனுப்பலாம். நீங்கள்லாம் சொல்ற மாதிரி இல்லை, அது ஒரு தியரி, மறுக்க முடியாத தியரி மாதிரி விஜயும் சேர்ந்து ஆமா இதை தான் கடைசி தேர்தலாக இருக்கணும் திமுகவுக்கு அப்படின்னு அவரும் முடிவெடுத்து நானும் வர்றேன்னு வந்தா எல்லாம் ஒன்று சேர்ந்து திமுக தான் அவ்வளோதான்.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் மூத்த பத்திரிகையாளர் திரு sp Lakshmanan. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், விஜய் தவெக கட்சியின் சார்பில் பாக முகவர்கள் கூட்டத்தை கோவையில் நடத்த போகிறதாகவும் செய்திகள் வந்துட்டுருக்கு. ஸோ இது எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது? ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாயிடுச்சு, இனி விஜய்க்கு என்ன வாய்ப்பு இருக்குன்னுலாம் பேசப்பட்டுட்டு இருந்த நிலையில் இந்த கூட்டம் எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது? அடுத்து
பாக முகவர்கள் கூட்டங்கிறது தேர்தலை மனசில் வச்சு முக்கியமான கூட்டம் தான். அந்த கட்டமைப்பு அவசியம்தான். ஆனால் ஒரு புதிய கட்சிக்கு இதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய வேலை ஒன்று இருக்குது. உறுப்பினர் சேர்க்கையை நீங்கள் முடிச்சிட்டிங்களா? உறுப்பினர்கள் சேர்ந்த பிறகு உள்ளூர் கிளைகளை அமைச்சிட்டிங்களா? இந்த கிளை வாரியாக தான் உறுப்பினர் சேர்க்கைங்க நடக்கும். ஒரு கிராமத்துக்கு ஒரு ஃபார்மில் இருபத்தஞ்சு பேர்னா அது ஒரு கிளைன்னு திமுக அதிமுகவில் ஒரு நடைமுறை இருக்குது. நீங்கள் ஒரு புதுசாக கூட இருபது பேர் நாற்பது பேர் இருந்தால் ஒரு கிளை, ஐம்பது பேர் இருந்தால் ஒரு கிளைன்னு கூட அவங்க கட்சிக்கு தகுந்த மாதிரி வசதிப்படி செய்வாங்க. அந்த வேலைகளை முடிச்சிட்டாரா முதல்ல? அதவே செய்யாமல் வாய்களியே பேசுகிறத யாருமே ரசிக்க மாட்டாங்க. விஜய்ங்கிற பிம்பத்தை வெளியில் கொண்டு இருக்கணும்னா அது பயன்படலாம். அது கூட முதல் மாநாட்டில் எல்லாரும் ரசிக்கிற மாதிரி பேச அடுத்தடுத்து செயற்கைத்தனம் அவர்கிட்ட தெரியுது. நீங்கள் இயல்பாக இருந்தால் தான் மக்கள் உங்களை மதிப்பாங்க. விஜய் விஜயா இருந்தால் போதும். ஏதோ புலி மாதிரிலாம் வேஷம் போடவே வேண்டாம். படத்தில் நடிக்கலாம் புலின்னு. நார்மலாக விஜய் விஜயா பேசினாலே போதும். அப்படி நடந்துக்கிட்டு நீங்கள் உறுப்பினர் சேர்க்கையை முடிக்கிறதுல கவனமாக இருக்கணும். கிளைகள் ஊர்தோறும் கிளைகள் இருந்தால் தான் அந்த கிளையில் இருக்கிற அந்த இருபத்தஞ்சு பேர்னு வச்சுக்கிட்டா அதில் எந்த ஏழு பேர் எந்த பத்து பேர் Booth கமிட்டிக்கு போடுறதுன்னு நீங்கள் அதுலேருந்து தான் சூஸ் பண்ணணும். இருபத்தஞ்சு உறுப்பினர் அம்மா வாங்கம்மா விஜய்க்கு ஓட்டு போடுன்னு கேட்க மாட்டான். உறுப்பினர் அந்த கட்சி அனுதாபி, அந்த கட்சி மேலே ஒரு ஈர்ப்பு, விஜய் மேலே ஒரு ஈர்ப்பு, சரி நான் மெம்பர் ஆகிக்கிறேன் ஆமாம், யோ நான் ஓட்டு வேணா போடுறேன், இந்த தெரு தெரு வந்து நான் ஓட்டு கேட்க மாட்டேன்னு சொல்கிற அந்த பதினஞ்சு பேரை கழிச்சிட்டு மீதம் இருக்கிற பத்து பேரை சூஸ் பண்ணி அதில் Booth கமிட்டியில் போடுறது தான் அடுத்த கட்ட வேலை. நீங்கள் அந்த இருபத்தஞ்சையே போட்டீங்களா இல்லையான்னு தெரியாமல் அந்த பத்து பேரை போட்டு அந்த பத்து பேருக்கான கூட்டத்தை கூட்டுறங்கிறது எந்த வகையில் அர்த்தம் உள்ளதாக இருக்கும்னு நான் கேட்குறேன். அவசியமானது, ஆனால் அர்த்தம் உள்ளதா?
ஓ, ப்ராசஸ் படி நடக்கலன்ற
ஆமாம் சார், உறுப்பினர் சேர்க்கை எத்தனை பேர் உறுப்பினர் சேர்க்கான்னு சொல்ல சொல்லுங்க.
அவங்க ஆன்லைனில் பண்ணாங்களே.
என்கிட்ட எடுத்துட்டு வந்து கையெழுத்து வாங்க நான் சொல்லலை, ஒரு பேச்சுவாக்கில் சொல்லிட்டு நாங்கள் எண்பத்தஞ்சு லட்சம் பேரை சேர்த்துருக்கோம், நீங்கள் சொல்லிக்கங்க, யாரு காசா பணமா, நாங்கள் ஒரு ஒன்றரை கோடியை சேர்த்துட்டோம் சொல்லுங்க. ஒரு ஆப் வெளியிட்டார்ல உறுப்பினர் சேர்க்கைக்குன்னு இந்த இப்படி சிலிப்பிக்கிட்டு வந்து, அதை கூட நான் கடுமையாக முயற்சி, ஒரு தலைவர் செய்கிற வேலை இது இல்லைன்னு கேட்டால் ஷூட்டிங்லேருந்து வந்தாரா? ஷூட்டிங்லேருந்து வந்தால் என் கழிச்சுட்டு வந்து ஒழுங்காக பேசுங்க, ஏன் ரெண்டு நாள் கழிச்சு அந்த ஆடியோ அந்த வீடியோ வெளியிடுங்க, எல்லாரும் வந்து என் கட்சியில் சேருங்கன்னு.
என்ன சார் இது, அவ்வளவா திறந்தாழ்ந்து போச்சு தமிழ்நாடு. சரி, அது முடிஞ்சு போச்சு. அப்படி நான் தான் எடுத்த முயற்சி எந்த அளவுக்கு பலன் கொடுத்துச்சுன்னு ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு இத்தனை லட்சம் பேர் உறுப்பினர் சேர்த்து எண்பத்து தொண்ணூறு லட்சம் பேர் சேர்ந்துட்டாங்க, அடுத்து நாங்கள் இந்த மாதிரி Booth கமிட்டி அமைக்க போகிறோம், பாகமூரல் கூட்டத்தை அதிலிருந்து சில பேர் எடுத்து கூட்டம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பான அர்த்தமுள்ள கன்ஸ்ட்ரக்டிவ் ஸ்டெப்ஸாக அது இருக்கும். சரிதானா? அதுக்காக இது ஏன் நடத்துறாலாம் கேட்குற உரிமை நமக்கு இல்லை, அது அவருடைய இஷ்டம். இது ஒரு பக்கம் நடந்துட்டு இதெல்லாம் கட்டமைப்பை வலுப்படுத்துவது உருவாக்குவதுன்ற கேட்டகரியில் போயிடும். அடுத்து தேர்தலில் வந்துட்டா ஐயநாதன் போன்றவர்கள் வெளியில வந்துட்டு அவர்கிட்ட இருந்துட்டு பயணிச்சுட்டு அப்புறம் வெளியில வந்து சொன்ன விஷயம், அவங்க அதிமுகவோட பேசுறாங்க, பேசுறது நல்லதில்லைன்னு நான் சொன்னேன்னார். அதிமுக கெட்ட கட்சிங்கிறக்கால திமுகவோட பேசியிருந்தாலும் ஐயநாதன் அப்படிதான் சொல்லியிருப்பார். ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் சரியில்லைன்னா நம்ம ஒரு புது கட்சி ஆரம்பிக்கிறோம், அப்படி வச்சு அதில் ஒருத்தனோட போய் சேர்ந்தா அது நல்லதா, உங்களுடைய செல்வாக்குக்கு அது நல்லதில்லை என்ற அர்த்தம் தான் நான் வேற பாஷையில சொன்னேன். உங்களுடைய பிம்பம் சுக்கு நூறாக உடையும்னு சொன்னேன். தாராளமாக அதிமுக சேரலாம், ஜெயிக்கிற கூட்டணியாக அது மாறலாம், விஜய் துணை முதலமைச்சர் ஆகலாம், அஞ்சு பேருக்கு அமைச்சர் பதவி வாங்கி கொடுக்கலாம், முப்பது எம்எல்ஏ கூட ஜெயிக்கலாம். ஆனால் விஜய் என்கிற தனித்துவமான அந்த பிம்பம் காணாம போயிடும். அவருடைய கட்சி வளர்ச்சிங்கிறது அதோடு முடிஞ்சு போயிடும். இதைத்தான் அவர் உள்ள இருந்து சொன்னால் நம்ம போன்றவர்கள் வெளியில இருந்து சொன்னோம். அப்போ அதிமுக ஒரு பேரம் நடந்துகிட்டு இருந்திருக்கு, பேச்சு நடந்துட்டு இருந்திருக்கு. அதனால தான் அதிமுக விமர்சிக்காமே இருந்தார் அவர். கேட்டால் ஆட்சியில் இருக்கிற கட்சி தான் விமர்சிக்கணும், நியாயம்தான். அது மற்ற கட்சிகளுக்கு, வளர்ற கட்சிக்கு இல்லை. வளர்ற கட்சி ரெண்டு பேரும் கெட்டவன்னு சொன்னாதான், ரெண்டு பேருடைய தவறுகளை சுட்டி காமிச்சாதான் ரெண்டு பேரில் பாதிக்கப்பட்டவன் பிடிக்காத உங்ககிட்ட வருவான். நீங்கள் ஒருத்தன் தான் கெட்ட ஒருத்தன் தான் கெட்டவனா அப்போ இன்னொருத்தன் நான் போய்க்கிறேன் பாதி பேர் அங்கிட்டு போயிடுவான். நீ உறுப்பினரே சேர்க்காம இருந்தால் எப்படி இந்த கட்சி வளரும், எப்படி நீங்கள் நடத்துகிற பேரம் அர்த்தம் உள்ளதாக இருக்கும்? அப்போது அப்படிலாம் மறைமுகமாக பேசிட்டு தான் அதிமுக பிஜேபியோட செட்டில் ஆனவுடனே கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டார் விஜய்.
டென்ஷன் ஆயிட்டார்.
ஆமாம், அந்த நைட்டு முழுக்க எழுதி விடிய காலையில் ஒரு அறிக்கை விட்டார்ல ரெண்டு பக்கத்துக்கு. அப்போ தான் கடுமையாக விமர்சனம் வைக்கிறார். திமுக பிஜேபிக்கு இருக்கிறது மறைமுக கூட்டணி, அதிமுக பிஜேபி கூட்டணி வெளிப்படையாக நடந்தது. ரெண்டு பேரும் மேலே விமர்சனத்தை வச்சு அந்த அறிக்கை வந்துச்சு. ஒரு விரக்தி அதில் தெரிஞ்சது, வேற வழி இல்லை. இப்போ விஜய்க்கான ஆப்ஷன் சுருங்கி போச்சு. திருமாவளவன் வருவாரோ, மார்க்சிஸ்ட் வர்ற மாதிரி ஏதோ தகவல் வருதே அப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தோம். எப்போ தெரியுமா? அதிமுக பிஜேபி கூட்டணி உடைய உருவாகாத வரைக்கும். ஏன்னா மதசார்பற்ற சக்தின்ற ஒரு அடையாளம் அதிமுக இருந்துச்சு. அப்போ திருமாவளவன் இங்கே சேரலாம், எந்த தடையும் எந்த கட்சிக்கும் கிடையாது. பிஜேபி இருக்கனால அவங்களாம் வர முடியாது, மதவாத சக்திகளோட எப்படி போய் சேர்றேன்னு. இப்போ இது நடந்த உடனே மார்க்சிஸ்ட் ஒரு காதுக்கு வந்தால் சொல்கிறேன், அவங்க மேலே நான் சார்ஜ் பண்ணல, ஒரு இடதுசாரிகளில் ஒரு கட்சி அப்படி வச்சுப்போம். அவர்களுக்கோ திருமாவளவனுக்கோ இனிமேல் அந்த ஆப்ஷன் அப்படியே சுருங்கிட்டு எதாக இருந்தாலும் நம்ம அடாப்ட் ஆகி இருந்துக்கோன்ற முடிவுக்கு வந்துடுவாங்க.
அட்ஜஸ்ட் பண்ணிப்போம் அப்படின்னு.
ஏன்னா தனிப்பட்ட விஜய் கிட்ட போய் சேர்ற அளவுக்கு அரசியல் அறிவற்றவர்கள் அல்ல அவர்கள். அது இடதுசாரிகளானாலும் சரி திருமாவளவனும் சரி. அப்படி போய் டெஸ்ட் பண்ணி பார்க்குற அளவுக்கெல்லாம் இங்கே திருமாவளவனுக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய பாதிப்பு திமுக நிலை இது வரைக்கும் வரல. சில வருத்தங்கள் இருக்கலாம், உரசல்கள் இருக்கலாம். இதை விட்டுக்கிட்டு விலகிக்கிட்டு போய் திமிரிக்கிட்டு போய் அங்கே சேர்ற அளவுக்கெல்லாம், அதுவும் அன்ப்ரூவ்டு அன்டெஸ்டட் ஒரு பிரபலத்துக்கிட்ட போய் சேர்ந்து தோற்கணுமான்னு நினைக்கிற அளவுக்குலாம் திருமாவளவன் அவ்வளோ பெரிய அரசியல் தவற செய்ய மாட்டார்னு நினைக்கிறேன். அப்படி பார்த்தா விஜய்க்கான ஆப்ஷன் அவ்வளோதான். பாமகவோட சேரலாம், அது ஜெயிக்க முடியுமா? சில தொகுதி பல தொகுதியில் ஜெயிக்கலாம், அதுவும் அவங்க இலக்கு.
ராமதாஸ் அவ்வளோ சீக்கிரம் போய் ஒரு அதே அன்டெஸ்டட் லீடர், அன்டெஸ்டட் பிரபலத்திட்ட போய் சேருவார்னு நான் பார்க்கல. அவர் ஜெயிக்கிற குதிரையில தான் க பணம் கட்டுவார்.
ஆனால் சார், ராமதாஸ் ஏற்கனவே சினிமா பிரபலங்கள் அரசியலுக்கு வர்றதையோ இல்லை அந்த விஷயங்களெல்லாம் எதிர்த்தவர்ல அது.
எதிர்த்தவர் தான். அதுக்கப்புறம் அதே சினிமா பிரபலங்களை தங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு ஓடோடி போய் அழைச்சவர் தான். அந்த கசப்பெல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு.
ஓகே, இல்லை மக்களுக்காக இவ்வளோ வருஷம் நம்ம நிற்கிறோம், நம்ம முன்னிலைப்படுத்தணுமோ இல்லை ஒரு நடிகர் அந்த பிரபலத்தை வச்சுட்டு வர்றாரு நாம?
அதனால அதையெல்லாம் நீ பெருசா பொதுவாக யார் இல்லை அதுதான் சொல்ல இல்லை, ரெண்டு பேருமே கூட நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டணி வைப்போம், நீங்கள் ரெண்டரை வருஷம் நான் ரெண்டு வருஷம் கூட ஒப்பந்தம் போடலாம்.
ஓ ரைட், ஓகே.
அதை கூட ராமதாஸ் செய்வாரா எனக்கு சந்தேகம் இருக்குங்கிற நான். ஏன்னா ஒரு இன்னும் நிரூபிக்கப்படாத ஒரு வாக்கு வங்கியை வச்சிருக்கிற வாக்கு வங்கி இருக்கிறதா சொல்லப்படுது. அது எட்டா பத்தா இருபதா இல்லை சில பேர் கிளப்புற மாதிரி இருபதா அப்படிலாம் அவருக்கும் சில குழப்பங்கள் இருக்கும். அந்த குழப்பத்தோடு போய் வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்ல முடியாத ஒரு அணியில சேருவார்னு நான் நினைக்கலன்னு சொன்னேன். அப்போ விஜய்க்கான வாய்ப்பு இன்னும் கொஞ்சம் சுருங்குது. வேற யார் தான் சார் வருவா? தனிச்சு நிற்கிறேன்னு துணிச்சலா நிற்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டா துணிச்சு தனிச்சு தான் நிற்கணும். இந்த இரண்டு அணியிலும் கடைசி நேரத்தில் ஏற்படுகிற குழப்பங்களின் காரணமாக சிலர் வந்தால் அந்த சிறிய கட்சிகளோடு அணி அமைக்க வேண்டிய அந்த ஒரு வாய்ப்பு தான் விஜய்க்கு இருக்கு.
ஆனால் சார், ரெண்டாயிரத்தி பதினாறில் சுச்சுவேஷன் அப்படியே இருந்து கடைசி நேரத்தில் மக்கள் நல கூட்டணி அப்படியே தேமுதிகவோட போய் நின்றுச்சுல்ல. ஸோ தேமுதிகவை ஏற்றுக்கிட்டாங்கல்ல, அவங்க தலைமையில் அவங்களுக்கு நூறு தொகுதிக்கு மேலே கொடுத்து நி நின்னாங்கல்ல. அந்த மாதிரி ஏன் ஒரு மா மாறக்கூடாதுன்னு?
அப்படி சொன்ன கட்சிகள்லாம் யார் யார்?
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், மதிமுக.
வைகோ எல்லாருமே இருந்தாங்க இல்லையா? அந்த மாதிரி கட்சிகள் விஜய் அதுதான் சொன்ன கடைசி நேரத்தில் அந்த இரு அணிகளிலிருந்து வருகிற கட்சிகள்னு சொன்னாலும் நீங்கள் சொன்ன கட்சிகள்லாம் அடக்கம் தான் வருவாங்கன்னு நான் சொல்லலை. ஆனால் அப்போ விஜயகாந்த் பத்து பர்சன்ட் ஓட்டை வாங்கி காமிச்சிருந்தார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. புது விஜயகாந்த் கிட்ட போய் சேரலை, ஃபர்ஸ்ட் தேர்தல்லையே பத்து பர்சன்ட் கிட்ட வாங்கி காமிச்ச விஜயகாந்த் கிட்ட போய் சேர்ந்தாங்க. அவர் ஒரு பத்து வச்சிருக்காரு, அண்ணன் ஒரு மூணு வச்சிருக்காரு, என்கிட்ட ஒரு ஒன்றரை இருக்கு, எல்லாம் சேர்த்தா ஏதோ ப இருபது கிட்ட வருது இல்லை, அடிச்சு பிடிச்சி இருபத்தஞ்சு வாங்கிரும், நம்ம அட்லீஸ்ட் ஒரு கூட்டணி ஆட்சியாக கொண்டு போகணும்னு ஒரு நம்பிக்கையில தானே மூணு நாள் பஞ்சாயத்து நடத்தி முதலமைச்சர் வேட்பாளர் விஜயகாந்த்னு அறிவிக்கிறதுக்கு ரெண்டு நாள் ஆச்சு. ஞாபகம் இருக்கா? அது தெரியும் அவங்களுக்கு அந்த அணி ஜெயிக்காதுன்னு. அது வேற சில காரணங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் இப்போ பேசினா நல்லா இருக்காது. அதை ஏற்பாடு செய்தவர்கள், அதனால் பாதிக்கப்பட்டவர்கள், பலனடைந்தவர்கள் ரெண்டு பேருமே மறைஞ்சு போயிட்டாங்க. அதுக்கு ஈல்டான அவரும் மறைஞ்சு போயிட்டார் பாவம். இனிமேல் அதை போய் பேசுறதுல அர்த்தம் இல்லை. ஆனால் எந்த விஜயகாந்த் எந்த விஜய்னு வித்தியாசம் இருக்குன்னு சொன்னேன். தன்னை நிரூபித்த விஜயகாந்த் கிட்ட மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று உருவாக்கி கையில கொடுத்தாங்க. இன்னும் நிரூபிக்காத விஜய் கிட்ட அவ்வளவு சுலபத்தில் பாமக போகாதுன்னு நான் சொல்றேன்.
விஜய் வந்து ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறார் அவருடைய அந்த மாநாட்டிலேயே, நம்ம நம்பி வரக்கூடிய கட்சிகளுக்கு அதிகாரத்தில் பங்கு கொடுக்கணும் இல்லையான்னு சொல்கிறார். அது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா பார்க்கப்பட்டுச்சு.
அம்மா அதுதான் தூண்டில் இருக்கிற மீன் அப்படி போட்டாரு. அதுக்கு தான் ஆதவ அர்ஜுனா நடுவில் சில சில்மிஷங்கள் பண்ணார். அந்த சில்மிஷத்தை திருமாவளவன் வேடிக்கை பார்த்தார். அதற்கான தண்டனையை அவர் அனுபவிச்சார். தண்டனைங்கிறது அவருடைய மன வலியை நான் சொல்றேன், பெயின். அதை வேடிக்கை பார்த்தார். கடைசியில் அவரும் சங்கடத்துக்கு ஆளானார். அப்புறம் ஒரு மாதிரி தெளிவெடுத்து அவர் கட்சியை விட்டு நீக்கிறார். நீக்கிறதுக்கே அவர் அவ்வளோ தயங்கினார். அதை தான் வேடிக்கை பார்த்தார் நான் சொன்னேன்.
ஒரு கூட்டணிகள் தொடர்கிற போது அந்த கூட்டணிக்கு சங்கடம் ஏற்படுத்துகிற கருத்துக்களை ஒருவரோட சொல்லலாம், அது ஆசைன்னு சொல்லலாம். இன்னொருட சொல்லலாம், அது அவருடைய இலக்குன்னு சொல்லலாம். மூணாவது சொல்கிறாருன்னா அது சில்மிஷம் தான். அது அதை அந்த கட்சியுடைய தலைவர் வேடிக்கை பார்ப்பதோ சம்பந்தப்பட்டவர் மீது நடவடிக்கை எடுக்காமல் தவிர்ப்பதோ தாமதிப்பதோ தவறு. அந்த தவறை திருமாவளவன் செய்தார், பிறகு தன்னை திருத்தி கொண்டார் தான் நான் சொல்வேன். ஏன்னா ஆதவ் அர்ஜுனா சொன்ன கருத்துக்களை மறந்துடுங்க. கட்சி கட்டுப்பாடுங்கிறதே இல்லாமல் போயிடுச்சுல்ல, அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை தாமதமாக வச்சார். ஸோ அது ஒரு பக்கம். மற்றபடி அன்னைக்கு இருந்த சூழல், நாம ஒரு வேளை போனால் ஆட்சியில் பங்கு தரேன்னு சொல்கிறாரேன்னு ஒரு சின்ன சாய்ஸ் சான்ஸ் இருந்தது. வெறும் விஜய் கிட்ட சேர்றதா இல்லை அந்த பிளான், ஒரிஜினல் பிளான். அந்த விஜய் அதிமுகவோடு சேர்க்க வைத்து அந்த அதிமுக விஜய் கூட்டணியில போய் திருமாவளவனோ இடதுசாரிகளோ வேறு சில கட்சியெல்லாம் சேர்ந்து ஒரு அணி அமைக்கலான்னு ஒரு முயற்சி ரூமுக்குள்ள நடந்துச்சு.
ரூம்ல
அது வீதிக்கு வர்றதுக்குள்ளேயே அது வேற மாதிரி போயிடுச்சு.
ஓகே, அப்படி ஒரு இதெல்லாம் நடந்துச்சு.
ஸோ இப்போ திருமாவளவன் அதை செய்வாருன்னு பார்க்கல. ஆட்சியில் பங்கு என்று விஜய் அறிவித்தால் கூட எந்த அணியிலும் இதுவரை சேராமல் இருக்கிற ராமதாஸுக்கு வாய்ப்பு குறைவுன்னு சொன்னே தவிர மறுக்கல நான். பாமகவுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் நான் திரும்ப என்ன சொல்ற சொல்ற போதே ஜெயிக்கிற குதிரையில தான் பணம் கட்டுவார் ராமதாஸ். ஸோ திமுக அதிமுக தான் ஒரு சாய்ஸ் அவர் ஃபர்ஸ்ட் வச்சுப்பார். திமுக பக்கம் போறதுக்கு இடம் இல்லைங்க. அதிமுக பக்கம் போறதுக்கு ராமதாஸுக்கும் ஜெயிக்கிற அணின்ற அந்த பார்வை இருக்கும். அன்புமணிக்கும் பிஜேபி மிரட்டல் ஏற்கனவே லைவ்லேயே இருக்கு. ஒன்று ரெண்டு எஃப்ஐஆர் போட்டு வச்சுட்டு அவர் இப்படியே இழுத்துட்டு இருக்காங்க. மத்திய பிரதேசத்தில் ஏதோ மருத்துவக் கல்லூரி தொடங்குற அந்த விவகாரத்தை ரெண்டு எஃப்ஐஆரை போட்டுக்கிட்டு தானே அவர் இன்னைக்கும் படுத்துறாங்க. அப்புறம் அன்புமணி அது கொஞ்சம் ஞாபகம் இருக்கான்னு ஒரு ஃபோன் வந்துச்சுன்னா அவர் எங்கே போவார்? நக்கலாக சொல்லலை, ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன், வேதனையோடு சொல்கிறேன் நான். அதை அவங்களுக்கு பிடிக்கலைனாலும் ஜெயிக்க வாய்ப்பு இல்லைன்னு அந்த ஒரு கருத்தின் அடிப்படையில் அதிமுக அணிக்கு போக தான் வாய்ப்பு இருக்கே தவிர கடைசி சாய்ஸாக தான் நான் விஜயை வைப்பேன் பாமக.
விஜய் இப்படி ஒரு விஷயம் பேசணும் பேசியும், ஏன்னா முதல்வர் ரேஸில் இருக்கக்கூடியவர் ஈஸியாக இருபது பர்சன்ட் ஓட்டு இருக்குன்னு நேஷ்னல் லெவல்லையே கணிச்சு சொல்கிறாங்க.
அதை போய் அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்காதீங்க சார். இருபது பர்சன்ட் எங்கே சார் கண்டுபிடிச்சிங்க? பத்துன்னு சொல்கிறதே ஒரு பத்திரிகையாளரை நம்ம பத்து இடங்களுக்கு போகிறோம், அங்கே பேசுகிற இளம் பெண்களுடைய கருத்துக்கள், அந்த கட்சி பேர் கூட தெரியாமல் என் ஓட்டு விஜய்க்கு தான் சொல்கிறவங்க, படித்தவன் படிக்காதவனு வயசு இளம் பெண்கள் குறிப்பாக என் ஓட்டு விஜய்க்கு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் ஓரளவு கணிச்சு எட்டுலேருந்து பத்து வாங்கிடுவான்னு சொல்கிறமே தவிர அதுக்காக இருபதுன்னு சொல்லி அந்த விஜயை காலி பண்ணுற வேலை அது. விஜய் தான் உஷாராக இருக்கணும்.
நேஷ்னல் லெவலில் பெரிய ஏஜென்சி இல்லை அவங்க,
எந்த ஏஜென்சி சொல்லு, எந்த அந்த அது எப்போ சர்வே எடுத்தீங்க, அந்த சர்வே எடுத்த ஃபார்மை கொடுக்க சொல்லுங்கள். அவங்களுடைய நேர்மையை நான் பாராட்டுறேன். முதல் ஆளாக கொடுக்க மாட்டாங்க. திருட்டுத்தனமும் மொல்ல மாதிரித்தனமும் அதில் ஒளிஞ்சிருக்கும்.
அவங்களுக்கு என்ன இருக்கு?
இது தெரியல, பின்னாடி யாராவது இருந்து எழுத விட்டுருக்கலாம். அதான் சொன்ன விஜயை காலி பண்ணுற வேலை. உனக்கு இருபது பர்சன்ட் இருக்கு, நீ குறைஞ்ச சீட்டு வாங்கிற, ஆட்சியில் பங்கு கேளு, மொதல் ஆட்சி ஒன்னதுன்னு கேளு. ஏதோ யார் குருமூர்த்தி கூட சொன்னார். எனக்கு அது கேட்டு கேட்கும் போது விஜயினுடைய முகம் எப்படி இருந்து கூட எனக்கு காமெடியாக தான் இருக்குது. ஏன் சார் அதிமுகவோட கூட்டணி வச்சு முதல் ரெண்டரை வருஷத்தை விஜய் கிட்ட தூக்கி கொடுக்குறாங்க சார், அவ்வளோ பெரிய கட்சி இருக்குது. இந்த அம்மா இத்தனை வருஷம் கட்டி காத்த கட்சி, எம்ஜிஆர் தொடங்கின கட்சி, இவ்வளவு சட்ட போராட்டங்கள் பர்சனல் வேதனைகளுக்கு நடுவில் எடப்பாடி ஏதோ கட்டுப்படுத்தி போயிட்டு இருக்கிற கட்சியை ஆட்சிக்கு வர வைப்பாங்களா? முதல் ரெண்டரை வருஷத்தை தூக்கி விஜய் கிட்ட கொடுப்பாங்களா? என்ன சார் இது? யார் சார் நீங்க? அப்படி என்ன சார் நீங்க நிரூபிச்சிட்டீங்க?
முதலமைச்சராகவே வரட்டும், ரெண்டரை வருஷம் ஐந்து ஆண்டுகள்ல மூன்று நான்கு டென்யூர் இருபது இருபத்தஞ்சு வருஷம் கூட நீங்கள் முதலமைச்சராக இருங்க. முதல்ல நீங்க யாருன்னு சொல்லுங்க சார், நீங்க யாருன்னு நிரூபிங்க சார். களத்துக்கு ஒரு தடவை வந்து நில்லுங்க சார். போலிங்னா என்ன, Booth கமிட்டி எப்படி அமைக்கணும், அவன் எவ்வளோ தூரம் ஸ்ட்ராங்காக இருக்கிறான், மதிய சாப்பாட்டுக்கு இந்த வருது வருது நீங்களே காசை கொடுக்கல கொடுக்கலன்ட்டா ஓடுறானா, சாப்பாடே வேணாம் பட்னியாக இருந்தாலும் நான் விஜய்க்காக நிற்பேன்னு அஞ்சு மணி ஆறு மணிக்கு போலிங் முடிகிற வரைக்கும் பூத்துக்குள்ளே உட்காந்துருக்கிறானா, இதெல்லாம் விஜய் கற்றுக்கணும், பார்க்கணும், அனுபவிக்கணும். சாதாரண விஷயம் இல்லை சார். ஆட்சியை பிடிக்கிறது டுவெல் பியில் வடபள்ளிலேருந்து ஏறி நேராக கோட்டையில் போய் இறங்கிறதாங்கிட்டு என்ன சார் இது? அப்படி இல்லை இது. அவர் இன்னும் கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குது. இதெல்லாம் இல்லாமே ஆட்சியில் பங்கு, சரிபாதி இடங்கள் எங்களுக்கு, நான் நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு, என்ன கால்குலேட்டர் வச்சுக்கிட்டு தட்டுற வேலையா சார் இது? களத்தை பற்றி கொஞ்சமாக யோசிக்க வேண்டாம் வேணாம். நீங்கள் பாதியே வாங்கிடுறீங்க, எடப்பாடியோ உருட்டியோ மிரட்டியோ காலில் விழுந்தோ. அதிமுக தொண்டை மனசு வந்து வேலை செய்வானா? அதிமுகவும் தவெகவும் ஒன்றா சார்? அந்த கட்சி பலவீனப்பட்டு போயிருக்கலாம், அவ்வளோ ஒன்றும் இன்னும் இறங்கி வந்துடலை, தாழ்ந்து போயிடலை. இந்த யதார்த்தங்களை பற்றி விஜயை சிந்திக்க விடாமல் தடுத்து, தலைவரே அவ்வளோ சீக்கிரத்தில் எந்த கூட்டணிக்கு ஒத்துக்காதீங்க, இருபது பர்சன்ட் உங்களுக்கு இருக்குது, கேட்டால் முதலமைச்சர்னு கேளுங்க, முதல்ல நான் தான் இருப்பேன்னு கேளுன்னு யாரோ தூண்டி விட்ட வேலை தான் கடைசியில் அந்த அணி அமைய விடாம போய் கடைசியில் ஓட்டமாக ஓடி போய் பிஜேபியை போய் சேர்ந்துட்டாங்களோன்னு தோணுது எனக்கு. அப்போ நான் சொன்ன தியரி ஒர்க் அவுட் ஆகாதான் விஜயை காலி பண்ணுகிற வேலை. அவரை சுயமாக சிந்திக்க விட்டு நமக்கு நிஜமாவே நாம் யாருங்கிற யதார்த்தத்தை புரிய விடாமல் தடுப்பதற்கு செய்த சதின்னு கூட பார்ப்பேன். ஏதோ விஜயை காசு கொடுத்து எனக்கு இருபது இருக்குன்னு சொன்னால் அது ஒரு தியரி, இருபது இருப்பதாக அவரை நம்ப வைத்து கழுத்தறுப்பதும் ரெண்டாவது தியரி. இன்னும் எவ்வளவோ இருக்கு சார் அரசியல்ல, விஜய் கத்துக்கணும்.
எல்லாமே அரசியல் தான்.
ஆமா, ரெண்டு தியரியை மறுக்க முடியுமா சொல்லுங்க?
ம் ஆனால் சார், இப்போ அந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்ன உடனே இது யாரும் திமுகவோ அதிமுகவோ சொல்லக்கூடிய கட்சிகள் இல்லை. இப்போ அதிமுக கூட கூட்டணி அப்படி இப்படின்னு சொல்லும்போது, கூட்டணி ஆட்சி, என்டிஏ கூட்டணி ஆட்சின்னு சொல்லும்போது உடனடியாக மறுக்கிறார் எடப்பாடி, அதெல்லாம் கிடையாது, அதிமுக தான்.
ஆமா, இல்ல அஞ்சு நாள் கழிச்சு மறுத்தார். நீங்க உடனே பேச்சோட பேச்சு அதை சொல்லிடாதீங்க. ம் சொல்லுங்க.
சரி, இப்போ இருந்து பார்க்கும்போது அது மறுத்துட்டார்.
சரி, மறுத்துட்டார், அவ்வளவுதான். ம்
ஆ ஸோ அந்த லெவலுக்கான ஒரு அதிமுக என்ன நீங்கள் ப்ரெஷர் பண்ணாலும் உங்ககிட்ட தான் வழக்குகள் இருக்குது அப்படி இப்படின்னாலும் பாஜகக்குன்னவே மறுக்கக்கூடிய நபர்கள். ஆனால் ரெண்டும் திமுக அதிமுக ரெண்டுமே இப்படி கூட்டணி ஆட்சியெல்லாம் விரும்பாத கட்சிகள், மைனாரிட்டியாக இருந்தால் கூட.
ஏன்னா நடைமுறை சாத்தியம் இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் அதை இதுவரைக்கும் ஏற்றுக்கல அப்படிங்கிறத அந்த யதார்த்தத்தை கசப்பை உணர்ந்தவர்கள் அந்த உரிமையை விட்டுத்தர மனதில்லாதவர்கள் அப்படின்னு மூணாவது கருத்தை கூட சேர்த்துக்கலாம்.
ரைட். ஆனால் விஜய் சொல்றாருன்னா அப்போ இதை ஹோப்பாக பிடிச்சிக்கிட்டு நம்ம சுற்றி அவரை சுற்றி அமைச்சா ஒரு கூட்டணி ஆட்சி அமையும் இல்லை, ஒரு நல்லது இல்லைன்னு மற்ற கட்சிகள் யோசிக்கணும்ல.
யார் வருவா சார்? நீங்க யார் சொல்றாரு ஒன்று இருக்கு. ஆட்சிக்கு வர வாய்ப்புள்ள கட்சினா திமுக ஆட்சியை தொடர செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு, தக்க வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆட்சியை இழந்த அண்ணா திமுக திமுகவுடைய தவறுகளை மக்கள் மன்றத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு பிஜேபிங்கிற ஒரு மத்தியில் ஆளுகிற ஒரு கட்சியை ஆயுதமாக வச்சுக்கிட்டு திமுகவுக்கு குடைச்சல் கொடுத்து பல வழிகளையும் மீண்டும் ஆட்சியை பிடிக்க வாய்ப்பு இருக்கு.
ஜனநாயகத்தில் எதுவுமே சாத்தியம் இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடாது, ஜனநாயக விரோதம். விஜய்க்கும் வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோ, மூணாவது சாய்ஸ் தான் விஜய்ன்னு நான் சொல்லுவேன். அப்போது யாரையும் குறைச்சி மதிப்பிடலை. இப்போ தனிச்சு ஒருத்தர் வேல்முருகன் ஒரு தனி கட்சி வச்சிருக்கார், திமுகவில் இருக்கிறார், கொஞ்சம் வருத்தப்படுறார், வருத்தத்தில் இருக்கிறார்,
சட்டப்பேரவையிலே பயங்கரமாக பேசிப்பார்.
வருத்தப்பட்டு வெளியில் வந்துடுறார். தமிழக வாழ்வுரிமை கழகம் தலைமையில் ஒரு அணி அமையும், எங்கள் தலைமையை நம்பி வருபவர்களுக்கு நான் ஆட்சியில் பங்கு தருகிறேன். வேல்முருகனை நான் நக்கல் பண்ணலை, உதாரணத்துக்கு எடுத்துக்கிறேன், சிறிய கட்சிங்கிற முறையில் அது வேல்முருகனே மறுக்க மாட்டார். என்ன சார் வேல்முருகன் கூட்டணியில் தரேங்கிறார், ஆட்சியில் பங்கு தராரு, எப்படி சார் திமுக இருப்பாங்க அதிமுக அங்கேருந்து போவாங்களா சார்னு கேட்கலாமா? விஜயை விட வேல்முருகன் ஒன்றும் தாழ்ந்து போயிடல கொள்கையில், பிரபல்யத்தில் அவர் வேல்முருகனோட பத்து மடங்கு பெரிய ஆளாக இருக்கலாம். அரசியலில் ஒரு லெவலை தாண்டி வளராதவங்க, இன்னும் வாக்கு வங்கியை நிரூபிக்காதவர்கள், என்னன்னே தெரியாதவங்கன்னு ரெண்டு கேட்டகரியில் வர ரெண்டு பேரும் சும்மா உதாரணத்துக்கு எடுத்துக்கிறேன். யார் சொல்கிறாங்கன்னு விஷயம் இருக்குது சார். இப்போ திமுக நான் தரேன் தரலைன்னு சொன்னால் அரசியல் அதிர்வலை எவ்வளோ தூரம் இருக்கும்? ஆட்சி எந்த சூழலிலும் கூட்டணியில் பங்கு கிடையாது, ஆட்சியில் பங்கு கிடையாதுன்னு ஸ்டாலின் சொன்னால் அந்த கூட்டணி ஒன்று கலகலக்கும், குழப்பம் வரும். ஆஹா ஏதோ ஒரு செங்கல் உள்ள போகுதுடா நம்ம ஒரு யூகம் வரலாம், அதை பற்றி ஒரு விவாதங்கள் நடக்கும். அதுபோல் அதிமுக அமித்ஷாவை வச்சுக்கிட்டு எடப்பாடி பக்கத்தில் வச்சுக்கிட்டு அமித்ஷா சொல்கிறார், இவர் மௌனமாக இருந்தார், நாலு நாள் சும்மா இருந்தார், தொண்டர்கள் பூரா ஏதோ துக்க வீடு மாதிரி துக்கத்தில் இருந்தால் அஞ்சாவது நாள் முழிச்சுக்கிட்டு ஆட்சியில் பங்கு இல்லைன்னு சொல்லிட்டார். விவாதமாச்சா? இப்போ வரைக்கும் நீங்களும் பேசுகிறீங்க நானும் பேசுகிறேன்னா. ஸோ யார் சொன்னால் அதிர்வலை ஏற்படும்னு ஒன்று இருக்குல்ல. அதுபோல் விஜய் ஆட்சியில் பங்கு தருவேன் சொன்னால் அன்னைக்கு இருந்த சூழல் அப்போ ஏதோ கட்சிகள் போக போதுன்னு சொன்னால் அதை கொஞ்சம் உறுதிப்படுத்துகிற மாதிரி திரு விடுதலை சிறுத்தைகள் சில குழப்பங்கள் நடந்துச்சு. இடதுசாரிகள் வேற என்ன தமிழ்நாட்டில் என்ன நாடா என்னன்னு கேட்குற அளவுக்குலாம் சில கேள்விகளை கிளப்புனாங்க, எமர்ஜென்சி நினைவுக்கு வருதுன்னாங்க.
எமர்ஜென்சி மாதிரி எல்லாம் பேசுனாங்க.
இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா அப்போ என்னமோ ஒன்று புகையுதே, ஏதோ கருகிற வாசனை வருதேன்னு நம்மளும் பேசணும். இப்போ அதெல்லாம் காணாமல் போயிடுச்சு சார். அப்போ இப்போ விஜய் நான் ஆட்சியில் பங்கு தரேன்னா அது அவருடைய மனசை காட்டலாம், இயலாமையும் உள்ள ஒளிஞ்சிருக்கு.
தனித்தே ஒருவேளை நம்ம செல்வாக்கு நிரூபிச்சிருவோம் அப்படின்னு இருக்கலாம்ல.
அதுதான் பிரதான காரணமாக பிரதானத்துக்கு அமையிறதுக்கு வாய்ப்புன்னு நான் தோணுது எனக்கு.
ம் ம்.
அதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். அதாவது வேற வழியே இல்லைன்னா நான் துணிச்சலாக நிற்கிறேன்னு காமிச்சுக்கிட்டா தான் தனியாக, நான் வேற வழி இல்லைல்ல, நான் தேர்தலை புறக்கணிக்கிறேன்னு அவர் சொல்ல முடியாதுல்ல.
ஆனால் சார், தமிழ்நாட்டில் எல்லா பூத்துக்கும் Booth கமிட்டி வச்சிருக்க கட்சிகள் திமுக அதிமுக தான். வேற தேசிய கட்சிகள் கூட இல்லை. அந்தந்த பகுதிகளில் ஸ்ட்ராங்காக இருக்கலாம் சில கட்சிகள், ஆனால் மற்ற பகுதிகளில் இருக்க இப்படியெல்லாம் Booth கமிட்டி கூட உங்களால் அமைக்க முடியுமான்னு கேள்வியெல்லாம் எழுப்புவாங்க. பாஜக நோக்கி பல கேள்விகள்லாம் முன்னாடி எழுப்பியிருந்தாங்க. ஆனால் இப்போ விஜய் நான் அமைக்கிறேன் பாருன்னு வராருன்னா அப்போ நான் அவ்வளோ ஸ்ட்ராங்குன்னு காட்டுறாருல.
கட்டட்டும் காமிக்கட்டும்ன்ற நான் கூட்டத்தானே கூட்டுறேன். முதல்ல நான் உறுப்பினர் சேர்க்கை முடிங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் Booth கமிட்டி போயிட்டு இருக்கிய, அந்த பாயிண்டே மறந்துட்டீங்களே. அந்த இருபத்தஞ்சு பேரை முதல்ல ஒரு ஊருக்கு நிறைவேற்று அமை ஒரு ஃபார்மை ஃபில் பண்ணு. அந்த இருபத்தஞ்சி பேரில் ஒரு அஞ்சு பேர் வேலைகளை இப்போ இருபது பேர் வச்சு முதல்ல அந்த ஊரில் கொடியை நடுங்க.
கொடியை கட்டுறதுக்கு ஒருத்தன் இருக்கான்னு காட்டுங்க. அந்த இருபது பேரில் ஒரு பத்து பேரை சூஸ் பண்ணி ஓட்டு கேட்கறதுக்கு யார் தயாராக இருக்கான்னு Booth கமிட்டிக்கு கொண்டு வாங்க. இவ்வளோ வேலை இருக்குது சார். சும்மா எடுத்தோன்னே நான் கூட்டத்தை கூட்டேன்னா கொடிசியாவில் ஒரு இடத்த பிடிச்சி coimbatore ல கூட்டத்தை போட்டால் ஆஹா பலத்தை காமிச்சான்னு சொல்லலாமா? ஒரு கட்சிக்கு அதுவும் தேவை. அதை பண்ணிட்டனாலே ஒட்டுமொத்த பலம் வந்துடுச்சுலாம் கிடையாது. ஒரு தேர்தலில் நம்ம யாருன்னு காட்டுவோம். இப்போ ராமதாஸ் எல்லாம் அதிமுகவோ திமுகவோ இன்னைக்கு வருவாரா போவாரா பாமக என்ன முடிவு எடுக்கும்னு எதனால பேசிகிட்டு இருக்கோம்? மூணுலேருந்து ஆறரை ஏழு பர்சன்ட் வரைக்கும் வாங்கின கட்சி வாக்கு சதவீதத்தை ஆவரேஜாக ஒரு அஞ்சு பர்சன்ட்டை தக்க வச்சுக்கிட்டு இருக்கிற கட்சி. அதனால தான் டிமாண்ட் இன்னைக்கு இருக்குது. ஸோ நிரூபிச்சுக்கிட்டு இருந்தாங்க. தினகரன் எதுவுமே இல்லைன்னா நாலு நாலரை பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் வாங்கிட்டு இன்னைக்கு பாதியாக போனால் கூட ரெண்டு பர்சன்ட் அவர் வச்சிருப்பாருன்னு மறுக்காதவங்க இன்னைக்கு இருக்கிறாங்க. அவரை பிடிக்காதவங்க கூட இதை மறுக்க மாட்டான். அப்போ ஒரு கட்சி, அது கட்சிக்குன்னு ஒரு ஆதரவை நீங்கள் நிரூபிச்சிட்டிங்கன்னா அது சில பல பத்தாண்டுகளுக்கு பயன்படும். அப்படியே சர்வைவல் ஆகிட்டு போனீங்கன்னா. இப்போ விஜய் அப்படி ஒரு பாயிண்ட்டுக்கு வந்து நம்ம முதல்ல யாருன்னு காட்டுவோம். நமக்கு வயசு இருக்குது, எடப்பாடி வயசு, ஸ்டாலின் வயசு, இதெல்லாம் கணக்கு போட்டு எல்லாம் எழுபது ப்ளஸ் வந்துட்டாங்க. நம்ம இப்போ தான் ஐம்பதில் ப்ளஸில் இருக்க போகிறோம். முப்பத்தொன்னில் பார்த்துக்கலான்னு நினச்சி இந்த இருபத்தாறில் நம்ம யாருன்னு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். நம்மளை மக்கள் என்னவா நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். அது எட்டு பர்சன்ட்டாக இருந்தாலும் சரி, பதினெட்டு பர்சன்ட்டாக இருந்தாலும் சரி அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தால் அவர் தனித்து களம் காண்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அதை தவிர வேறு வழியும் இல்லை.
அப்படி முப்பத்தொன்று இலக்கு வச்சு ஒரு வேலை பண்ணுறாருன்னா ஸ்டேபிளாக இருக்க முடியுமா? அந்த கட்சியை வளர்ச்சியை நோக்கி நகருமா?
அது அவருடைய மன உறுதியை பொறுத்து. அடுத்து ஆட்சியில் அமரப்போகிற கட்சி அந்த கட்சி வளர்றதை அனுமதிக்க மாட்டாங்க. நான் சொன்னேன் தெரியுங்களா, அதிமுக அணியிலே விஜய் சேர்ந்தா கூட அந்த கட்சி வளர்றதை எடப்பாடி அனுமதிப்பாரா? பதவியை கொடுத்து இங்கே வாடா ராஜான்னு பக்கத்தில் அப்படியே தட்டி கொடுத்துட்டு அப்படியே காலம் வருவாங்க. அதான் சொன்னேன், அந்த கட்சியோட வளர்ச்சி அதோடு நின்று போகணும். விஜய் துணை முதலமைச்சர் ஆவார், அவருடைய அடையாளமும் அதோடு முடிஞ்சு போயிடும்னு சொன்னேன். தனித்துவம் இல்லாமல் நபராக மாறிவிடுவார்.
சார், இதற்கிடையில் சீமான் அந்த ஃபேக்டர் இருக்குல்ல, நாம் தமிழர் ப்ளஸ் விஜய்னு கூட ஒரு ஹேசியம் இருக்குல்ல, ஒரு ஒரு யூகம் இருக்கு.
போட்டு எங்க ரைட்டு நல்ல ஒரு பேசப்படுகிற அணியாக இருக்கும், மிகப்பெரிய ஸ்பாய்லராக மாறுவாங்க. பல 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 தொகுதிகளில் ஜெயிப்பாங்க, பல தொகுதிகளில் ஜெயிப்பாங்க.
திமுக திமுக ஜெயிக்கலாம்.
ஆட்சியை பிடிக்க முடியுமா? எனக்கு தெரிஞ்சு முடியாது. அப்போதான் ஸ்பாய்லருங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்தினேன். புரியுதுங்களா? அது பத்தாது இல்லை. அது ரெண்டு பேருமே தங்களுடைய தனித்தன்மையை இழப்பாங்க அதில். நான் நான் இந்த நிமிஷம் வரைக்கும் நான் யாரோடையும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் ஒரு தம்பி வா, உன்னை ஏற்றுக்கல, எனக்கு ஒன்றும் தயக்கம் இல்லைங்க, வாடா தம்பி அப்படின்னு சீமான் கூப்பிட்டுக்கார் விஜயை. ஆனால் விஜயினுடைய அடையாளம் எவரோடு கூட்டணி சேர்ந்தாலும் விஜயனுடைய அடையாளம் பாதிக்கப்படும். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதில் கொள்கை தடை அதெல்லாம் எதுவும் யாரு கூட போய் ஒரு கூட்டணின்னு போயிட்டாலே நீ அப்படிதானா பத்தோடு பதினொன்னான்னு தான் முதல்ல பார்ப்பான் ஒரு வாக்காளன், ரசிகன். விஜயை வெறித்தனமாக ரசிக்கிற ரசிகன் வேணா ஓட்டு போட்டு போயிடுவான், அதை பற்றி அவனுக்கு புரிதல் இருக்காது. ஒரு வாக்காளன் விஜயை பார்த்தான்னா என்னப்பா நீ அவனும் சரியில்லை இவனும் சரியில்லை எவனுமே சரியில்லை, நீ புதுசாக கட்சி ஆரம்பிச்சியே, கடைசியில் பார்த்தா சீமான்ட்ட போயிட்டியே, எடப்பாடிட்ட போய் தஞ்சமாயிட்டேன்னு அப்படி தான் பார்ப்பான். அதை யோசிக்கிற அறிவு தமிழ்நாட்டு வாக்காளன் ஒவ்வொருத்தனுக்கும் இருக்கு.
அப்போது கூட்டணி இப்போ சீமானும் எனக்குன்னு மூளை இருக்குது, சுய அறிவு இருக்குது, என்னை கொண்டாந்து எதையும் திணிக்காதீங்கிறாரு. பிஜேபி பக்கம் என்னை திணிக்காதீங்க, நான் தனிச்சு தான் இருப்பேன்னாரு. ஒரு நாலு நாள் முன்னாடி வரைக்கும். நேற்று முந்தா நாள் கடலூரில் ஏதோ பேசியிருக்கிறார். எங்களுடைய பலம் என்ன பலவீனம் என்னன்னு தெரிஞ்சு போச்சு, சிவன் ஆட்டத்தை தானே பார்த்துருக்கேன், இனி என் ஆட்டத்தை பாருங்கன்னு வேற ஒரு வார்த்தையை விட்டுருக்காரு. அது என்ன ஆட்டம்னு புரியலை. ஒருவேளை ஒரு கூட்டணிக்கோ அல்லது இதுவரை தான் எடுக்காத ஒரு முடிவை எடுக்க போறேன்னு காட்டுறாரோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. அவர் இன்னும் கொஞ்சம் தெளிவாக பேசட்டும், நம்ம விவாதிக்கலாம்.
ஆனால் சார், இப்போ ஏடிஎம்கே ஐ மீன் அந்த அணியிலேருந்து பாஜக அணியில் நயினார் நாகேந்திரன் கூட அழைக்கிறார் சீமானை.
வெளிப்படையாகவும் அழைக்கிறாங்க. அன்னைக்கு சொல்லிட்டார்ல, என்ன என்கிட்ட பேசின மாதிரி தான் விஜய் டைம் பேசியிருப்பாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டார், ஞாபகம் இருக்கா? மறைமுகமாக நடந்துட்டு தானே இருக்கு. ஆனால் இதெல்லாம் நடக்காதுன்னு நம்புறீங்களா? நடக்கவும் வாய்ப்பு இருக்குன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அரசியலில் எதுவும் சாத்தியம். பல முறை நான் சொன்ன மாதிரி இது வெட்கம் கெட்ட களம் தான் அரசியல் களம், தேர்தல் களம். யாருக்கும் வெட்கம் கிடையாது.
ஸோ அதிமுக தலைமையில் பாஜக, பாமக, விஜய், சீமான்
அதில் போய் கூட நான் திமுகவை வீழ்த்துவது என்கிற ஒரு மிகப்பெரிய இலக்கை அடைவதற்கு சீமான் தன்னுடைய தனித்தன்மையை இழக்கவும் தயார்னு சொல்லிட்டாருன்னா சீமான் என்ன சட்டையை பிடிச்சி இழுத்துருவீங்களா நீங்கள்? ஒரு நாள் விமர்சிப்போம், ரெண்டு நாள் விமர்சிப்போம், அப்புறம் தேர்தல் ஜுரம் தொடங்கிடும், அதுக்கு ஒரு பலன் கிடைக்கும். சீமான் போய் அதிமுக பிஜேபியில் சேர்ந்துட்டாருன்னா நிச்சயமாக திமுகவுக்கு அது த்ரெட்டு தான்.
ஆபத்து.
த்ரெட்டு தானே சார்.
ம் இல்லை சார், ஆனால் பாஜகவை ஏற்காத கட்சியில் சீமான், நாம் தமிழர்.
நான் தான் சொன்னேன்ல, நேற்று தான் கடலூர் ஒரு வார்த்தை சொல்லிக்கிறாரு, என் ஆட்டம் இனிமேல் வேற மாதிரி இருக்கும்னா அது என்ன ஆட்டம்னு நமக்கு தெரியலன்னு சொன்னேன் நான்.
இன்னும் உக்கிரமா பிரச்சாரம் பண்றது, இன்னும் உக்கிரமா பேசுறது இல்லை. ஒருவேளை விஜய் கூட சேரலாம்ல.
யார்கிட்ட சார் நம்ம எல்லாத்தையும் பார்த்தவங்க தானே சார். இந்த தேர்தலில் மட்டுமல்ல எந்த தேர்தலிலும் பிஜேபியோட கூட்டணி கிடையாதுன்னு சொன்னவர் இப்படி போய் உட்காருக்காரு எடப்பாடி. என்ன பண்ண முடிஞ்சு உங்களால்? எங்களால் பண்ணவும் கூடாது. நடக்கிறத விமர்சிக்கிறதும் பார்க்கறதும் தான் நம்ம வேலை. முடிவெடுக்கிறது எடப்பாடியுடைய அதிகாரம், ஒரு கட்சி தலைவருடைய அதிகாரம், உரிமை. அதை விமர்சிக்கலாம் நம்ம. எப்படி நீ போச்சு, எப்படி நீ சேர்ந்துக்கிட்ட அப்படிலாம் கேட்க முடியுமா? மக்கள் எடை போட போகிறோம், பார்த்துட்டு போகிறோம். அது மாதிரி சீமான் என்ன வாயிலே பேசணும், சொந்த மூளை இருக்குன்னு சொன்ன அப்படின்னு வாக்காளன் கேட்கட்டும் சார், அவங்க முடிவு எடுக்க போகிறாங்க. அரித்மேட்டிக் படி பார்த்தா பலமான கூட்டணியாக அது அமையும்னு சொன்னேன் நான்.
ஓகே, அப்ப சீமான் மட்டுமா? ஏன்னா விஜய் கூடயும் பேசுறாங்கங்கும் போது விஜயும் ஒருவேளை
தெரியாது சார், நம்மளா முடிவு இல்லை. ஏன்ட்டு சொல்லிட்டு போனாலா சார் மணி பன்னெண்டரையாச்சு சார், ஒரு மணிக்கெல்லாம் அந்த இடத்துக்கு பேச வந்துடும், ஏன்ட்டு சொல்லிட்டா போறாங்க.
இல்ல இப்ப த்ரெட்டுன்னீங்கல்ல, எஸ் இல்ல த்ரெட்டுன்னீங்கல்ல, அது இன்னும் ஆபத்தா இருக்குமா எப்படி?
ஏன்னா இந்த வாக்கு வங்கியின் அடிப்படையில் இது மூணு பேர் சேர்ந்தாலே த்ரெட் அமையும். ஏன்னா டிஃபால்ட்டாக பாமக ஆல்ரெடி இங்கே வரப்போகுது, வாய்ப்பு நிறையான்னு சொல்லிட்டேன். அப்போ புரியுதா நான் ஏன் பலமான அணின்னு சொன்னேன்னு? பல பல இடங்களில் வீழ்த்தினாலும் ஆச்சரியம் இல்லை திமுக அணியை. இல்லை மக்கள் ஒரு முடிவு எடுத்தால் வீட்டுக்கு அனுப்பிச்சாலும் அனுப்பலாம். நீங்கள்லாம் சொல்ற மாதிரி இல்லை, அது ஒரு தியரி, மறுக்க முடியாத தியரி மாதிரி விஜயும் சேர்ந்து ஆமாம் இதுதான் கடைசி தேர்தலாக இருக்கணும் திமுகவுக்கு அப்படின்னு அவரும் முடிவெடுத்து நானும் வர்றேன்னு வந்தா எப்படி சார் சீட் ஷேரிங்லாம் அடுத்த கேள்வி கேட்டுறாதீங்க. ஒரு பேச்சு நீ கேட்டனால சொல்றேன், எல்லாம் ஒன்று சேர்ந்தா திமுக தான், அவ்வளோதான்.
ஓகே, இவ்வளோ இப்போ இது இப்போ ஸ்ட்ராங்.
ஆனால் அதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு.
நன்றி சார், உங்களுடைய நோக்கு நீங்கள் பகிர்ந்த கருத்துல மிக்க நன்றி.
நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Akshaya திருதிக்கு Prince ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.